அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. என்றும் நாளையும் எல்லோருக்கும் விடுமுறை இல்லையா? அப்படியென்றால் உங்கள் உற்ற நண்பனின் மரணத்திற்குப் பிறகு சில காலங்கள் கழித்து நீங்கள் அந்த வீட்டிற்கு சென்றிருக்கிறீர்களா எப்போதாவது? இல்லையென்றால் ஒருமுறை செல்ல வேண்டும். சென்றிருக்கிறேன், ஒருமுறை அல்ல, பல முறை. அதுவும் அப்பா என்று அழைத்துக் கொண்டு. அப்போது வாசலில் செய்தித்தாள் வாசித்துக் கொண்டிருக்கும். அப்பாவின் அதிர்ச்சியான பார்வை வெளியே வரும். அட மகனே, வா, உள்ளே வந்து உட்கார், என்ன விஷயம் எனக்கு என்று சொல்லி அவர் தோளில் கை வைத்து வாசலில் இருக்கும் நாற்காலியில் உட்கார வைப்பார். சுபைதா, இங்கே வா. அந்த அழைப்பு உள்ளே பாயும்போது மனது ஏதோ புரியாமல் தவிக்கும். என் அம்மாவைப் போல அம்மா என்று பலமுறை அழைத்து உள்ளே நுழைந்த வீடு இல்லையா? அந்த கைகளால் செய்த உணவை பலமுறை சாப்பிட்டிருக்கிறேன். அதனால்தான் அந்த மனதில் அன்பு நிறைந்திருக்கிறது. அட மகனே, எப்போது கல்பிலிருந்து வந்தாய்? போய் நிறைய வருடங்கள் ஆயிற்றா? அம்மா, மூன்று வருடங்கள் ஆயிற்று, இரண்டு நாட்களுக்கு முன் வந்தேன். வேலையெல்லாம் சௌகரியமாக இருக்கிறதா மகனே? அல்ஹம்துலில்லாஹ் அம்மா, நல்லதுதான். இந்த பையனுக்கு தண்ணீர் கொடு என்று அப்பா சொல்வார். அப்போது, ஓ, நான் மறந்துவிட்டேன், இப்போது வருகிறேன், மகன் இங்கே இரு என்று சொல்லி அவனுடைய அம்மா சமையலறைக்கு செல்வார். அப்பா, அப்சலின் அறைக்கு ஒரு முறை போய் பார்க்கலாமா? ஓ, அதற்கு என்ன? நான் திறந்து தருகிறேன், சாவி என் அம்மாவிடம் இருக்கிறது. இரு இரு, இப்போது வருகிறேன். வெளியே பார்த்தபோது என் நண்பன் அப்சலை கவர்ந்து கொண்டு அவனை பல்சர் பைக்கில் மூடி வைத்திருப்பது இப்போதும் இருக்கிறது. பார்த்தவுடன் கண்கள் சற்று கலங்கின. அவன் அந்த பைக்கில் உட்கார்ந்து என்னை அழைப்பது போல் தோன்றியது. பின்னர் அவனுடைய அறையை திறந்தேன். நல்ல சந்தன தீபத்தின் மணம் அந்த அறை முழுவதும். தினமும் சுப்ஹி தொழுகை முடிந்தவுடன் அவனுடைய அம்மா இந்த அறையிலிருந்து குர்ஆன் ஓதுவார். என்னால் உள்ளே வர முடியவில்லை மகனே, மனதில் தைரியமில்லை என்று சொல்லி அவனுடைய அப்பாவின் குரல் சற்று தடுமாறியது. என்ன அப்பா, நீங்கள் அழுவீர்களா? இல்லை மகனே, நான் வெறுமனே உன்னை பார்த்தவுடன் ஏதோ ஆசைப்பட்டு விட்டேன், அதனால்தான். நண்பன் சொல்லியிருந்தாலும் அவனுடைய அறைக்குள் நான் நுழைந்தேன். ஹேங்கரில் தொங்கவிடப்பட்ட அவனுடைய பழைய சட்டை, பேண்ட், ஜீன்ஸ் எல்லாம் அப்படியே அங்கே இருக்கிறது. எடா அப்சல், நாம் மாறி மாறி அணிந்த ஆடைகள்.
இப்போது என்னை பார்த்து அழுவது போல் தோன்றுகிறது. நீ இப்போது இதை பார்க்கிறாயா? நீ இப்போது இதை பார்க்கிறாயா? ஒரு பைத்தியம் போன்ற நிலையில் மனது முனகியது. திடீரென்று அவனுடைய அம்மா குடிக்க தண்ணீருடன் வந்தார். குளிர்ந்த தண்ணீரில் எலுமிச்சை பிழிந்து சர்க்கரை கலந்த தண்ணீர். எனக்கும் அவனுக்கும் மிகவும் பிடித்த பானம். அம்மாவுக்கு எல்லாம் நினைவிருக்கிறது, மறக்கவில்லை. அந்த முகத்தை பார்த்தவுடன் உதடுகள் நடுங்கின. மகனே, அவனுடைய ஆடைகள் உனக்கு வேண்டுமென்றால் எடுத்துக்கொள். வேண்டாம் அம்மா, நான் எடுத்தால் புழுதி படிந்துவிடும். நான் எடுத்து துவைத்து பின்னர் மீண்டும் வைப்பேன். துவைக்கும்போது என் குழந்தை அதை சேராக்கி வந்தாள். புலம்பிக் கொண்டே துவைப்பேன். ஆனாலும் அம்மாவுக்கு அதை செய்ய மிகவும் பிடித்திருந்தது மகனே. ஆனால் இப்போது எதுவும் இல்லையே என்று நினைக்கும்போது அம்மா அழ ஆரம்பித்தார். துப்பட்டியால் முகத்தை மூடி துடைத்துக் கொண்டு என்னை பார்த்தார். அம்மா, உங்களுக்கு ஆறுதலாக இருக்க வேண்டும் என்று நினைத்து வந்தேன். ஆனால் என்னையும் சோகப்படுத்துகிறீர்களா? எல்லாம் இறைவனின் தீர்மானம் என்று நினைத்தால் போதும் அம்மா. ஒன்றுமில்லை மகனே, திடீரென்று உன்னை பார்த்தவுடன் ஏதேதோ நினைவுகள் வந்தன, நினைவுகள் வந்து போயின, அதுதான். என் குழந்தை இங்கே இருக்கிறான். உன்னையும் இந்த அம்மாவையும் அப்பாவையும் பார்க்கிறான். எனக்கு உறுதியாக தெரியும். ஒரு வாழ்நாள் முழுவதும் பேசினாலும் தீராத அத்தனை வேதனையும் சோகமும் அந்த இதயத்தில் அலைமோதுவதை நான் கண்டேன். பெரிய பெருநாளுக்கு இன்னும் ஒரு வாரம் மட்டுமே இருக்கிறது. அம்மா, நானும் பாவியும் நிஷாதும் ஷிஹாபும் எல்லோரும் பள்ளியில் வைத்து வருகிறோம் பெருநாளுக்கு. எப்படியாவது வாருங்கள் மக்களே. அம்மா பாயாசம் செய்து வைக்கிறேன். எல்லோரும் சோறு சாப்பிட்டு விட்டு போனால் போதும், இன்ஷா அல்லா. அம்மா, நிச்சயமாக. பின்னர் அங்காடியிலும் பள்ளியிலும் என் நண்பனின் அப்பாவை சந்திக்கும்போது ஒரு சலாம் சொல்லி நலம் விசாரித்து விடைபெறுவேன். வெள்ளிக்கிழமை ஜும்மா முடிந்தவுடன் அவனுடைய கல்லறை அருகில் நின்று நாங்கள் நண்பர்கள் துஆ செய்வோம். அவனுடைய வீட்டிற்கு ஒரு விசேஷமான மணம். குங்குமப்பூ புகைத்த மணம் அல்ல, மாறாக அவன் தோளோடு தோள் சேர்ந்து நிற்கும்போது அவனுடைய மொழிமுத்துக்கள் என் காதுகளில் பட்டு நரம்புகள் வழியாக மூக்கை மயக்கும் ஒரு மணம். ஆம், ஒரு ஆறுதல். எப்போது அப்பா என்றும் அம்மா என்றும் அழைக்க ஒருவர் அல்ல, ஒரு கூட்டம் மக்கள் இருக்கிறார்கள் என்று அந்த அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் புரியும் வகையில் ஒரு வருகை அவனுடைய வீட்டிற்கு எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் எந்த பாதிராத்திரியில் சென்றாலும் கதவு திறந்திருந்த இரண்டு உயிர்கள். உங்கள் பொன்னான மகன் எங்களில் இருக்கிறான் அம்மா. இன்று முதல் எங்களை உங்கள் சொந்த மக்களாக கருதி இந்த உலகில் ஆயுள் இருக்கும் வரை பரோக்பேட்ட ஜும்மா பள்ளி கல்லறையில் இப்போதும் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என் அந்த நண்பன். பிரிவுக்கு ஆறு வயது. நீங்கள் இதை படித்து முடித்திருந்தால் வேகமாக உன் உற்ற நண்பனை அழை, இல்லை என்றால் ஒரு முறை சண்டையிடு.
அதுவும் இல்லை என்றால் மனதார ஒரு திட்டு திட்டு. பின்னர் அவனை அணைத்து பிடி. பிறகு கண்களை மூடி யோசித்துப் பார். அவன் இவ்வுலகை விட்டு போகும் ஒரு நொடியை பற்றி. அதுதான் அது ஒரு விசித்திரமான இடம், வாழ்க்கையில் நிரப்ப முடியாது. அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நம்மோடு தொடர்புடைய அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் தரட்டும். ஆமீன். இந்த வீடியோ உங்களை அடைய காரணமானவர்களுக்காக குறிப்பாக துவா செய்ய வேண்டும் என்று நினைவூட்டுகிறேன். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு வீடியோவுடன் பின்னர் சந்திப்போம். துவாவுடன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.